இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பெருங்களத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலோடைய தல வரலாறு என்ன, அம்மன் நிகழ்த்திருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன என்பதை கேட்டு பார்த்து வரலாம் வாங்க. ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோங்க. அம்மனுக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும் காத்துட்டு இருக்கு. முதல்ல அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நாயகி நீ என்னை மறவாயம்மா, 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 நானுந்தன் நடிமை கண் பாரம்மா, நாயகி நீ என்னை மறவாயம்மா, நானுந்தன் நடிமை கண் பாரம்மா, நாயகி நீ என்னை மறவாயம்மா, நானுந்தன் நடிமை கண்பாரம்மா நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தொன் நடிமை கண்பாரம்மா நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தன் நடிமை கண்பாரம்மா நாயகி நீ ஜெகநாயகி நீ மிருகநாயகி நீ என்னை மறவாய் அம்மா. அம்மா. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. ஏ தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே அம்மா. தாயாகி வந்தன் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தன் தாபம் தவிர்ப்பாயே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுதல் நடிமை கள்பாரம்மா நாயகி நீ ஜெகநாயகி நீ மிருகநாயகி நீ என்னை மறவாயம்மா. அம்மா.
மோகன முரளியின் சோதரியே, மோகன முரளியின் சோதரியே, மோகன முரளியின் சோதரியே, மனதாபம் தவிர்த்தெம்மையாளும் அம்மா மோகன.
ஸ்ரீ கருமாரி அம்மனுடைய வரலாறு புராணங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, karumariamman ஒரு சாதாரண பெண்ணா அவதாரம் எடுத்து சூரியலோகத்துக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா சூரிய பகவான் அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்துட்டு நீங்க எப்படி சூரியலோகத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தி பேசிடுவாரு. அதனால கோபமடைஞ்ச karumariamman, நீங்க வந்து ஒளி பிரகாசமா இருக்கிறதுனால இவ்வளோ ஆவேசமா பேசிட்டீங்க, உங்களுடைய ஒளி மங்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறாங்க. அதனால சூரிய பகவானுடைய ஒளி வந்து மங்கி போயிடும், உலகமே வந்து இருண்டு போயிடும். அதுக்கப்புறமா சூரிய பகவான் அவர்கள் அந்த பெண்மணியிடம் போயிட்டு நீங்க யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியான karumariamman வந்து தன்னுடைய சுயரூபத்தை காமிக்கிறாங்க. தன்னுடைய தவறை உணர்ந்த சூரிய பகவான் அவர்கள் மண்டியிட்டு அம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. கருமாரி அம்மனாவே கருணை உள்ளம் கொண்டவங்க, அதனால சூரிய பகவானை மன்னிச்சு விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம புரட்டாசி பங்குனி என்ற இரண்டு மாதத்துல ஒரு குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் சூரிய ஒளி வந்து அம்மன் மீது விழற மாதிரி வரத்தை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையினாலே அது வந்து சூரியனுக்கு உகந்த நாளா இருக்கும்படியான வரத்தையும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. இப்ப நாம் கருமாரி அம்மனுடைய செவி வழி கதையை கேட்கலாம். அலமேலு என்ற பெண்மணி வந்து வயல்வெளிகள்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு கருமையான நாகம் வந்து அவங்கள தீண்டிடும், அவங்களும் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து இறுதி சடங்கை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு பெரியவர் மேல சாமி வந்து அவர் குறி சொல்ல ஆரம்பிப்பாரு. அந்த பெண் வந்து சாகல, உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அது எப்படி சாமி அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெண்ணுடைய வாயில கூழ கரைச்சி ஊத்துங்க, அந்த பெண் வந்து உயிர் தெழுந்து வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னபடியே வந்து ஊர் மக்கள் எல்லாரும் கூழ கரைச்சி அந்த பெண்ணுடைய வாயில ஊத்துவாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணியும் உயிர் தெழுந்து வருவாங்க. அப்ப வந்து அந்த பெண் மேல சாமி வந்துடும். அந்த சாமி வந்ததுக்கு அப்புறமா அந்த சாமி குறி சொல்ல ஆரம்பிக்கும். இந்த பெண்ணுடைய வம்சாவழியில இருபத்தி ஒரு தலைமுறை வரைக்குமே நான் வந்து குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும். அது மட்டும் இல்லாம என்னுடைய கடவுளுடைய ஆணைப்படி வந்து நான் வந்து குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுவோம். இதுதான் வந்து செவி வழி கதையா வந்து சொல்லப்படுது.
ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் கோயிலுக்கு தினம்தோறும் வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதமான மாற்றத்தை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ராஜேந்திரன். நான் இந்த பெருங்களத்தூரில் தான் பத்து வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து போயின்னு இருக்கிறேன். என்னுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி என் உடம்புல இருக்கிற நோய் வியாதி எல்லாமே நீங்கணும். என் கண் பார்வையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். என் தொழில் வியா வியாபார விஷயமாகவும் பேசிக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்குது.
என் பேர் அனுசுயா. நாங்கள் இந்த ஊரில் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கோம். வந்ததில் முதல்ல இருந்தே இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். என்னென்னு சொன்னீங்கன்னா, இது சுயம்பு அம்மன், மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்ம என்ன இது பண்ணுறோமோ வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கும். நம்மோட இதுக்கு வந்து அம்மன் எப்போவுமே குறை வச்சதுன்றதே கிடையவே கிடையாது. நல்ல ஒரு இதுவாக இருப்பாங்க. அப்புறம் அதே போல் இதுவும் பார்த்திங்கன்னா சரி, முருகரும் சரி, அந்த இதுவுமே வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அம்மன் வந்து நம்ம என்ன நினச்சிட்டு வேண்டுதல் நடத்தினாலும் அது நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. மிக சிறப்பாகவும் இங்கே பார்த்திங்கன்னா அமாவாசை போது ஊஞ்சல் விழா நடக்கும். பௌர்ணமி போதும் அதே போல் ஊஞ்சல் விழா நடத்துகிறாங்க. ம மற்றபடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் வருது இல்லைங்களா, மே சித்திரையில் ஆரம்பிச்சிருவாங்க கொடி ஏற்றிட்டு. அதுக்கப்புறமா திருவிழா இது நடந்துக்கிட்டே இருக்கும். இடையில் வந்து மகாபாரதம் சொற்பொழிவு நடக்கும். சாயங்காலம் வந்து பிரசங்கம் சொல்லுவாங்க. நைட் வந்து கூத்து நடக்கும். அந்த மாதிரி இதுவும் சிறந்த இதுவாக நடத்தி மகாபாரதம் நடத்தி கடைசி நாள் வந்து அந்த அர்ஜுனர் தவசு, அதுக்கப்புறமா வந்து இது பண்ணுறது, போரெலாம் முடித்து தீமிதி, கடைசி நாள் அன்னைக்கு வந்து தீமிதி நடக்கும். அம்மன் நிறைய பேர் அதை தன்னோட வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கணக்கானவர் வந்து அதில் இது பண்ணுவாங்க. க காலையிலேயே அந்த காப்பு கட்டுறது, அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் பத்து நாள் முன்னே இருந்தே காப்பு கட்டிட்டு வந்து போயிட்டு விரதெல்லாம் இருப்பாங்க. இருந்து தீமிதி அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரையிலும் இங்கேயே தான் இருப்பாங்க. இருந்து அந்த தீமிதி முடிகிற வரையில் இருந்து எல்லா இதுவும் முடிச்சுட்டு போவாங்க. அவங்கவுங்களோட இதுவும் நல்லபடியாக நடக்கும். அந்த சந்தோஷத்தில் அடுத்தடுத்து ஒவ்வொரு அடுத்த வருஷமும் நம்ம வரணும் செய்யணுன்ற அந்த ஒரு இதோடு செய்வாங்க. நல்ல ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். எங்கள் பையனுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டில் வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இதுவாச்சு. அப்போ வந்து க ரெண்டு வருஷ காலம் வரையில் நடக்க, முதல்ல ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க, அப்போவும் சரியாக இது ஆகலை. ரெண்டாவது மறுபடியும் அப்புறம் மூணு தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க. கடைசி மெத்தடில் வந்து இதால் முடியணும், அப்படி இல்லைன்னா ஒன்று அப்போவும் நம்ம அம்மன்கிட்ட வேண்டி நல்லபடியாக இதாகி வரணும் அப்படின்னு சொல்லும்போது அது போல் ரெண்டாயிரத்தில் நடக்க ஆரம்பித்து இப்போ நல்லபடியாக சாதாரணமாக போக வர வேலைக்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு எல்லா இதுவுமே நல்லபடியாக.
நான் இருபத்தி நாலு வருஷமாக இங்கே வரேன்.
இந்த அம்மனோட சக்தி அளவுக்கு மிஞ்சியது. நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக தெய்வம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் தீர்த்து வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலில் எல்லாமே சிறப்பாக பண்ணின்னு இருக்காங்க. எங்களுக்கு நல்லதே நடக்குது எல்லாமே. ஊஞ்சல் சேவை, தீ மிதிப்பு எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே. என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டேன். கண்டிப்பாக நல்லபடியாக நடத்தி வச்சாங்க. அது கல்யாணம் சரியாக அமையாமல் இருந்தது. இப் நல்லபடியாக அமைஞ்சு இது நல்லபடியாக நடந்தது. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அபரஞ்சி. நான் இங்கே வந்து இருபத்தோரு வருஷம் ஆகுது. இந்த அம்மாவை வேண்டிக்கின்னு நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. நோவு நொடியில் அது நல்லா தான் இருக்கிறோம். இந்த அம்மா நல்லா தான் வச்சுருக்கணும் இதுக்கு மேல்ட்டும். இந்த அம்மா அருளால் தான் நாங்களும் அன்னாடிக்கும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வரோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பச்சையம்மாப்பா. இந்த கோயிலை வந்து பாஞ்சு வருஷத்துக்கு வந்து இருக்கிறேன். நான் வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கா ஆத்தா. குழந்த இல்லாமல் பாஞ்சு வருஷமாக இருந்து எனக்கு பிறந்திருக்குது. அந்த வேண்டுதலை நிறைவேற்றிருக்கா. எந்த குறையும் இல்லை. சாமி நல்லபடியாக வேண்டிக்கிறோம். எல்லாம் பார்த்து கும்பிட்றோம். நாங்கள் பாஞ்சு வருஷமாக கோயிலை பார்த்துக்கிறோம்பா.
என் பேர் சக்திவேலு. இந்த கோயிலுக்கு நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இங்கே வந்து கோ சாமி கும்பிட்டா நாங்கள் வேண்டுறது நிறைவேறுது. ஒரே மாதத்துல நிறைவேறிடுது. சாமி வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு சிறப்பு சாமான்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. நீங்கள் நினச்சது காரியங்கள் நடக்கும்.
ஸ்ரீதேவி karumariamman யாகஜனனி அம்மன் கோயில். இந்த கோயில் பல முறை வந்திருக்கேன் நான். பல சிறப்புகளும் நடந்திருக்கு. வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் அம்மன். அப்புறம் இங்கே வந்து அம்மன் திரு திருவிழாக்கள் நடைபெறும் சித்திரை மாதம், அப்புறம் பங்குனி உத்திரம் எல்லா அம்மன் கொஞ்சம், அப்புறம் இந்த சஷ்டி ஆறு நாள் பூஜையும் இங்கு தொடர்ந்து நடந்து நடந்திருக்கும். அப்புறம் இங்கே அமாவாசை அன்று ஊஞ்சல் சேவையும் பௌர்ணமி அன்று ஊஞ்சல் சேவையும் நடைபெறும். மிக சிறப்பாக நடைபெறும். எல்லாருக்கும் பிரசாதமும் வழங்கப்படும். நான் வந்து வீடு கட்டணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். சிற அமையணும்னு வேண்டிட்டேன், நன்றாக நடந்தது.
ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் திருக்கோயில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்தே அம்மனுக்கான அபிஷேகங்களும் பூஜைகளும் நடந்துட்டு வருது. ஆனா இதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அம்மன் வந்து தோன்றியிருக்காங்க. அம்மனை வந்து வழிபட்டுட்டு வராங்க. ஆனா அம்மன் எந்த காலத்துல தோன்றுறாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பான காலம் வந்து எந்த இடத்துலயும் குறிப்பிடப்படல.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இரண்டு நாகங்கள் இருக்கு. கருப்பு நாகம், அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நாகம். இரண்டு நாகங்களும் வெவ்வேறு சூழ்நிலையில வந்து வெளியே வரும். குறிப்பா வந்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அம்மன் கிட்ட வேண்டும் போது கருப்பு நாகம் வெளியே வந்தா நம்மளுடைய கஷ்டம் தீரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை உள்ளவங்க, நோய் நொடி உள்ளவங்க அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது தீரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா karumariamman, யாகஜனனி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அம்மன்கள் இங்க இருக்காங்க. கருமாரி, மாரி என்றால் மழை, கருமாரி என்றால் கருமையான மேகம் என்று பொருள் கொள்ளலாம். கா என்றால் பிரம்மதேவனையும், ரு என்றால் ருத்திரனையும், மா என்றால் பெருமாளையும், ரி என்றால் ரீங்காட வீடத்தையும் கொண்டு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்து தொழில்களையும் செய்பவர்தான் karumariamman. ஒரு சமயத்தில் அசுரர்களுடைய அட்டுழியம் அதிகரித்தது. தேவர்கள் அந்த அரக்கர்களை சமாளிக்க முடியாமல் திணறின. அப்பொழுது தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தனர். சிவபெருமான் அவர்கள் அந்த மாய அரக்கர்களை அழிக்க வீரம் கொண்டு புறப்பட்டார். அப்போது ஐந்து தொழில்களையும் செய்யும் பொறுப்பை கருமாரியிடம் ஒப்படைத்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய உடலில் இருக்கும் சாம்பலையும் அம்மனிடம் தந்துவிட்டு சென்றார். அந்த சாம்பலை பெற்றுக்கொண்ட karumariamman தானே சிவமுமாகி சக்தியுமாகி கோபத்துடன் புறப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் ஐந்து பூதங்களும் அம்மனுக்கு ஐந்து தலை நாகமாக மாறுகின்றன. அம்மன் அவர்கள் தலை மட்டும் வெளியே தெரியுமாறு தனது உடலை மண்ணுக்குள் புதைக்கிறார்கள். அது மட்டுமல்லாது தன்னுடைய இச்சா சக்தியின் மூலமாக காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி, அந்தரி, வானத்தி, பார்ப்பினி என பல உருவங்களில் அவதாரம் எடுத்து மக்களை காத்து வருகிறாள். ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் கோவிலுடைய குருக்கள் கோவிலுடைய தல வரலாறு என்ன, அம்மன் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு வந்தா என்னென்ன சிறப்புகள் நடக்கும் அப்படின்ற விஷயத்த தெளிவா நம்மளுக்கு சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம்.
என் பேர் ராஜன். இந்த கோயிலோட ஸ்தாபகரோட புள்ள நான். எங்கள் வம்சா வழியாக இந்த கோயில் இருந்து வருது. பூர்வீகம் வந்து ஆதி காலத்திலேருந்தே எங்கள் பரம்பரையால் வந்து உருவாகி இந்த அம்மா எங்கள் பரம்பரையில் எல்லாருமே ஆட்கொண்டு பூஜை வாங்கி வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து ஆலய நிர்ணயம்னு ஒன்று வச்சு சின்னதாக ஒரு கோவில் கட்டி அதில் அம்மா வச்சு சின்ன அம்மன் கீழே இருக்காங்களா அந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணி பூஜை நடந்து வந்தது. அப்படியே படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி பெரிய கோயிலாகி நீக்கி பதிமூணில் புதுப்பிச்சு பெரிய கோயிலாக கட்டினோம். இந்த ஸ்தலத்துக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, நம்ம ஐயா ஆதிசங்கரர் பெரியவர் வந்து இங்கே போனது ஒரு ஐதீகம். அம்மா இங்கே அம்மனுக்கு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. சித்திரை மாதத்தில் வந்து அம்மனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தீமிதி வைபவம். அது அதில் வந்து மகாபாரதம் சொற்பொழிவு, மகாபாரத கூத்து நாடகம், அம்மனுக்கு வந்து தீமிதி உற்சவம் எல்லாமே நடக்கும். வருஷ வாரியாக நடந்து வருது அம்மனோட அருளால். மேற்கொண்டு இந்த கோவிலில் வந்து சிறப்பு பூஜைகள் வந்து அமாவாசையில் அம்மன் ஊஞ்சல் ஆடுவாங்க. பௌர்ணமி மாத மாத பௌர்ணமிக்கு ஊஞ்சல் அம்மனுக்கு நடக்கும். அப்போ வந்து உடம்பு முடியாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அப்புறம் வந்து வேறு ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இந்த ஆலயத்தில் வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடந்திருக்கு. குழந்தை பாக்கியமும் கிடச்சிருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு. ஆனால் பௌர்ணமி என்ன வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி அம்மனாண்ட வேண்டணும், அன்னைக்கு அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பாக. அது சத்தியம், மாறவே மாறாது. இந்த மாதிரி பலவிதமான லீலைகள் அம்மா அங்கே செய்து வராங்க. பௌர்ணமி என்னும் நாகம் வெளிப்பட்டு வந்து ஆலயத்தை சுற்றி வரும். அதே மாதிரி வந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த சம்பவம் உள்ளவங்க கோயிலுக்கு வந்தால் அவங்கள வந்து பார்க்கறதுக்குன்னே அந்த அம்மா புத்தை விட்டு வெளியே வருவாள். வந்து அவங்கள பார்த்தாங்கன்னாவே போச்சு, தீர்ந்து போச்சு அதோட பிரச்சனை. இப்போ நம்ம கோவிலில் வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஐயனார் வீரபத்திரன் சன்னதி இருக்குது. அதுக்கு உள்ளே வர சொல்ல வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதியும் இருக்கும். அதை விட்டு கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி, பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி இருக்கார். அதுக்கு பக்கத்தில் ஒரு துர்க்கை அம்மன். அதை விட்டு தாண்டி உள்ளே வர சொல்ல அம்மனோட சன்னதி தெரியும். ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் சன்னதி தெரியும். அப்படியே வலம் வர மாதிரி பின்பக்கம் போனால் விநாயகர், அதுக்கு பக்கத்தில் புத்து, நாகன், கங்கை அம்மா, முருகர், வெள்ளி தெய்வான சமேதராக இருப்பார். ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது அம்பாளுக்கு. அவங்கவுங்களோட விசேஷ தினங்கள்னு அவங்களுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். சங்கடகர சதுர்த்தின்னு சொல்ல பிள்ளையாருக்கு காலையிலேயே அபிஷேக அலங்காரங்கள் நடக்கும். முருகருக்கு வந்து கிருத்திகைன்னு சொல்ல அவருக்கும் அதே மாதிரி பூஜைகள் நடக்கும். இந்த மாதிரி அந்தந்த அவங்கவுங்களோட சிறப்பு தினங்கள்னு அவங்கவுங்களுக்கு பூஜைகள்லாம் நடந்து வரும். மேற்கொண்டு இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக விளங்கி வருது. அவங்கவுங்க குறைய தீர்க்கக்கூடிய ஒரு இடமாவும் அம்மா அந்த இடத்துல அமர்ந்து உட்காந்து எல்லாருக்கும் அருள் பாலித்து வராங்க. அம்மனை வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதமான நல்லதும் கிடைக்கும். இங்கே என்ன சிறப்புன்னா, ஐயா நம்ம மகா பெரியவர் இந்த கோயிலுக்கு வந்தது பெரிய விஷயம் எங்களுக்கு. அப்பா போயிட்டு அவராண்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்க போனாங்க. அப்போ வந்து அவர் நான் முடிஞ்சால் நான் வருவேன் அப்படின்ட்டு அவர் சொன்ன வாக்கு பிரகாரம் அவர் இந்த இடத்துக்கு வந்து அம்மன் கும்பாபிஷேகத்தும் போது அவர் வந்தார். வந்து இங்கே அம்மனை பார்த்துட்டு, இங்கே ரெண்டு விதமான நாகங்கள் இருக்குப்பா, இதுக்கு வந்து ரெண்டு விதமான திருவிழாக்கள் நீங்கள் பண்ணணுமே. ஒன்று வந்து அக்னியில் உதித்தெழுந்த திரௌபதா தேவியும் இருக்கிறாங்க, அதாவது யாகஜனனி அம்மன்.
கீழே கருமாரி அம்மனும் இருக்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் ரெண்டு சாமிக்கும் வந்து பூஜைகள் நடத்தி வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னதுனால அது பிரகாரமே சித்திரை மாதத்தில் வந்து அம்மனுக்கு கொடியேற்றத்தோடு திருவிழா தொடங்கி நாற்பத்தி எட்டு நாள் நடக்கும். ஆடி மாதத்தில் அங்கே அம்மனுக்கு வந்து கூழ் மூணாவது ஆடி மூணாவது வாரம் அம்மனுக்கு கூழ் படையல் அந்த சிறப்பு நிகழ்ச்சி அவங்களது நடக்கும். அதே மாதிரி நிறைய சிறப்புகள்லாம் அங்கே நடந்திருக்குது. நான் அங்கே இப்போது இடைப்பட்ட நாளில் கோயிலுக்கு முருகர் சிலை வாங்கலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போகிறேன். போக சொல்ல காதில் எனக்கு வந்து ஐயா நான் வரப்போகிறேன்பா அப்படின்ற மாதிரி ஒரு அசரீரி கேட்குது. யார் என்று யோசனை பண்ண சொல்ல ஐயப்பன் சிலை வாங்கிறதுக்கு அவர் கட்டளையிடுறாரு. அதே பிரகாரம் வந்து அந்த சிலையை வாங்கி நம்ம கோயிலில் வச்சுருக்கோம். அது இப்போது வருஷா வருஷம் அவருக்கும் பூஜைகள் சிறப்பு வழிபாடுகள்லாம் நடந்து வருது. இங்கே வந்து ரொம்ப பழமையான கோயில் மாரியம்மன் இருக்கிறதுனால வீட்டில் அம்மை போட்டிருந்தால் அவங்க வந்து வேண்டிக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வேப்பஞ்சலை தரோன்னுவாங்க. அதே மாதிரி ஆடு மாடுகளுக்கு முடியலனாலும் அந்த டைமில் கொண்டு வந்து வேப்பஞ்சலை கொடுத்து அம்மனோட ஆலயத்தை சுற்றி வருவாங்க. அங்க பிரதர்ஷனமாக பண்ணுவாங்க. இங்கே ஈர சேலையில் சுற்றி வந்து அம்மனாண்ட வேண்டுறதும் இங்கே செய்வாங்க. மேற்கொண்டு வந்து அவங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு வந்து அம்மனாண்ட பரிகார பூஜைகளும் பண்ணுவாங்க. ஒரு சில இதெல்லாம் அம்மா என்னை காப்பாற்றுங்கன்ற மாதிரி எல்லாமே அபிஷேகம் பண்ணுறது, மற்ற ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி அம்மாண்ட செய்து வாக்கு வாங்கி கிளம்புவாங்க அம்மனாண்ட. அம்மன் வந்து எல்லாருக்குமே சிறப்பான முறையில் அருள் பாலித்து இவ்வளோ நாளாக அந்த அம்மா செய்து வராங்க. அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் கூட கூட இருக்கிற மக்கள்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாதபடி அந்த அம்மா காத்து ரட்சித்து வராங்க. அதனால் இங்கே ஜனங்க வந்து இறை வழிபாட்டில் வந்து கலந்துப்பாங்க எல்லோருமே. இங்கே வரவங்க வந்து ஏன் ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாக ஜனனி அம்மன்னு பேர் வச்சுருக்கீங்கன்ட்டு என்னாண்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டவங்களுக்கெல்லாம் என்ன இதனோட விளக்கம்னா, அம்மா வந்து கருநாகமாக வடிவெடுத்து புத்துக்குள்ளே இருந்ததுனால அந்த அம்மாவுக்கு கருமாரி முதல் எங்கள் கண்ணில் தெம்பட்டு அந்த அம்மா வெளிப்பட்டு வந்ததுனால, அதுக்கு அடுத்த கட்டமாக வெள்ளை நாகமும் இருக்கிறதுனால ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன், அந்த யாகஜனனி அம்மன் வந்து தீயில பிறக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு அந்த பேரையும் சேர்த்து ரெண்டு உருவங்களாக கோயிலில் இருக்கிறாங்க. அந்த அம்மா கீழே வந்து சிரசம்மன் மாரியம்மன், பின்னாடி இருக்கிறவங்க வந்து யாகஜனனி, அதாவது திரௌபதி அம்மன் சொல்லக்கூடிய யாகஜனனி அம்மன். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தான் கோயிலுக்கு ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன்னு பேர் வச்சு அந்த அம்மாவுக்கு எல்லா வழிபாடும் நடந்து வருது.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக சென்னை பெருங்களத்தூர்ல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருந்தோம். அம்மனுடைய தல வரலாறு என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த அற்புதமான மாற்றத்தை சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது இந்த அற்புதமான கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் அற்புதமான மாற்றங்கள் நிகழும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.